ஆக விநாயகப் பெருமான் அருளால் நான் வின் நீ வின். தம்பி மகேந்திரன், அவனை சின்ன பிள்ளையா நடிக்கிற காலத்திலேருந்து தெரியும். அவன் ஆஃப் ட்ரௌசர் போட்டு அது இல்லாத போ ஆஃப் ட்ரௌசர் போடாமல் இருந்தா தெரியும். ரொம்ப நல்ல பிள்ளை, ரொம்ப அழகாக ரொம்ப காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆனால் நிரந்தரமாக ஹீரோவை காலம் கடந்து சின்ன வயசு தான், நிரந்தரமாக ஹீரோவை. கூல் சுரேஷ் கூட அவரை பற்றி பாராட்டு பேசுகிறான். நான் ஏறக்குறைய பதினஞ்சு இருபது வருஷமாக அவனை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்கும். சாங்ஸ் அபிஷேக் நல்லா பண்ணியிருக்கேன் தம்பி. மூணு பாட்டு நல்லா இருந்தது. எதிர்காலம் இருக்குது, நல்ல எதிர்காலம் இருக்குது. தயாரிப்பாளர்களை உறுதுணையாக இருங்க. மற்ற யாருக்காகவும் படம் பண்ணாதீங்க, தயாரிப்பாளருக்கு படம் பண்ணுங்க, டைரக்டருக்கு படம் பண்ணுங்க. நம்ம டைரக்டர், மியூசிக், ஹீரோ, எடிட்டர் மற்ற எல்லாருமே மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது மீடியாக்கள். நிறைய கொஞ்சம் நல்லா எழுதணும், அவ்வளோதான். இல்லாததை எழுத வேண்டியதில்லை. சிலர்லாம் குறை எழுதுறதே கா வேலையை வச்சிட்ருக்காங்க, அது தவறு. ஆக இதில் உள்ள நிறைகளை நல்லா எழுதுங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது நீங்கள் தான். இன்னைக்கு ஒரு நம்பிக்கை என்னென்னா, சின்ன படங்கள் இப்போ நல்லா போகுது. இப்போ எது பெரிய படம், எது சின்ன படம்? பெரியோரெல்லாம் பெரியரும் அல்லர், சிறியோரெல்லாம் சிறியரும் அல்லர், செயற்கரிய செய்வார் பெரியோர். செய்கள்.
ஸோ ஒரு நாள் போயிட்டு ஜஸ்ட் உட்காந்து ஒரு ஒரு ஐடியாவாக இருந்தது. ஸோ டு பி ஆனஸ்ட், ஒரு ப்ராப்பராக ப்ரொடக்ட் ப்ரொடியூசர் யாருமே இல்லை. ஒரு குருட்டு தைரியத்தில் நாங்கள் நீங்கள் வாங்க ஒரு ஒரு ஃபைவ் டேஸ் நம்ம ஷூட் பண்ணி பார்க்கலாம், நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ அது வந்து நாங்கள் ஒரு ஒரு த்ரீ டேஸ் அண்ட் ஒரு சாங் போர்ஷன் ஒன்று சும்மா ஒரு ஷூட் பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறமா தான் வந்து ஸோ அழகர்ராஜ் சார் ஸோ உள்ளே வந்த அப்புறமா அந்த படத்தோடைய விஷன் எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. So sir, very big thanks to producer Azhagaraj sir. So எப்படின்னா ஒரு ஒரு டைரக்டர்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து ப்ரொடியூசர் வந்து நம்ம கேட்கறது எல்லாமே கொடுத்து, ஸோ நம்ம நம்மளோட விஷன் இல்லையா அது. ஸோ அந்த விஷன் வந்து நம்மளுக்கு ஸ்க்ரீனில் பார்க்கும்போது, ஸோ நம்ம நினைச்ச மாதிரி வரும்போது நம்மளுக்கு ஒரு
நான் ரொம்ப வருஷம் ஆச்சு ஆக்சுவலாக ப்ரொடக்ஷனில் சாப்பாடு சாப்பிட்டு நான் அது கூட நான் ஸ்டாப் பண்ணிடுவேன் நான் சம்டைம்ஸ். ஏன்னா என்னால் எங்கேயுமே எதுவுமே ஏறக்கூடாது இப்படிலாம் நான் ரொம்ப யோசிப்பேன். அதே மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கிற ஒரு மியூசிக் டைரக்டர். எனக்கு தெரியும் நீ எவ்வளோ உழைப்ப, ஒரு ஒரு படம் ஜெயிக்கிறதுக்கு நீ எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னு நான் பார்த்துருக்கேன். நீ சாம் சிஎஸ் அண்ணா கிட்ட ஒர்க் பண்ணும்போதுலேருந்து லேபிள்லேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதோட ஒரே ரீசன் தான் நான் கூப்பிட்டதில். Thank you so much. And எங்கள் ரவி கேமராமேன் ரொம்ப ஸ்வீட், ரொம்ப ரொம்ப ஸ்வீட். சம்டைம்ஸ் வந்துட்டு நாங்கள் நிறைய பேசுவோம் சினிமாக்காக. அண்ட் அவருமே வந்துட்டு ரொம்ப ஜென்யூனான ஒரு பர்சன். எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவார். நிறைய வாட்டி என்கிட்டலாம் வந்து நிறைய கரெக்ஷன்ஸ் எனக்கே சொல்லுங்க, ப்ரோ இல்லை ப்ரோ நல்லா இல்லை ப்ரோ, இன்னும் நல்லா பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன்ஸ் இருக்கும்போது எந்த இடத்துலையுமே எந்த ஒரு ஆக்டர்ஸுமே வந்துட்டு அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு தப்பே செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியன் எங்கள் cameraman. And thank you so much sir, <laughs> love you. And எங்கள் ஆர்டிஸ்ட் அண்ட் அண்ணா சேதுனா, <laughs> நான் ரொம்ப சின்ன வயசாக தான் சொல்கிறேன்ல, எனக்கு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நான் ரொம்ப குழந்தையிலேருந்து என்னை பார்த்துட்டு இருக்காங்க. நீ நல்லா வரணும் மகின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இவங்க தான். அதில் சேதுனா ஒரு முக்கியமான ஒரு பர்சன். Thank you so மச்ண்ணா இந்த வாய்ப்பு எடுத்துக்கிட்டு இங்கே நடிச்சு இங்கே வந்ததுக்கு. அண்ட் சரத், நான் எப்படி வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு நான் ஓடிட்டு இருக்கணும், நான் எப்படி என் என்னோட தொழிலை நான் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் நான் வந்து போராடிட்டு இருக்கணும், அதுக்கு அதே மாதிரி ஒரு பர்சன் தான் வந்துட்டு சரத். எனக்கு ரொம்ப சந்தோஷம் மச்சான் இதில் நடிச்சதுல. இந்த படம் இல்லை, நிறைய படம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். Thank you so much, thank you so much. And அதே மாதிரி வந்துட்டு Archana, thank you so much நீங்கள் வந்ததுக்கு. நிறைய ஆர்டிஸ்ட் நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும் எல்லாரும் வரணும், அவங்க வரும்போது அந்த ஸ்டேஜே வந்துட்டு இன்னும் நல்லா எலிவேட் ஆகும்னு எங்களுக்கு தோணும். பட் ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்களால யாராலையும் நிறைய பேரால் வர முடியாது. பட் டைம் எடுத்து நீங்கள் வந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And sir, Rajan sir, நீங்கள் நீங்கள் பார்த்த நிறைய நிறைய சின்ன படங்கள், நிறைய நிறைய வெற்றி படங்களில் வந்துட்டு அந்த படம்லாம் அன்றைக்கி ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அது காரணமே, மிகப்பெரிய காரணமே ராஜன் சார் மாதிரி மிக சிறந்த ப்ரொடியூசர்ஸ் தான். ஸோ இன்னுமே வந்து ஸ்டில் அவங்களோட ஆசீர்வாதத்தில் நாங்கள்லாம் ஓடிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அண்ட் அகெயின் எவ்வளவோ பெரிய பெரிய ஸ்டேஜஸை பார்த்த சார் எங்களையும் மதித்து எங்களுக்காக டைம் எடுத்து வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி சார். Thank you so.